ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் சிஸ்டரும் ஷாப்பிங் போகணுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து இங்கே வந்து செப்பல் செக்ஷன் தான் போயிருந்தேன். ஒவ்வொரு செக்ஷனாக எடுத்திருக்கிறேன். இங்கே பாருங்களேன், இங்கே வந்து எல்லா செப்பலும் நல்ல நல்ல மாடலாக இருந்துச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், நானும் ஆன்லைனில் மட்டும்தான் ஒரு செப்பல் எனக்கு கிடைக்கும். அந்த செப்பல் தான் என்னுடைய ஃபேவரெட்டு. அதுவுமே இங்கே இருந்துச்சு. எல்லா மாடல் செப்பலும் இருந்துச்சு. ரேட்டு பரவாயில்லாமல் இருந்துச்சு. அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரையும் இருந்துச்சு. நல்லாவும் இருந்துச்சு. செப்பல் எல்லாமே செம சாஃப்டாகவே இருந்துச்சு. இந்த இங்கே இருக்க மாடலில் உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபேவரட் செப்பல் எதுன்னு சொன்னால் இந்த பிளாக்கு தான். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் நானும் ரொம்ப நாளாகவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சரி, நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். இந்த இது வந்து இந்த செப்பல் மாடல் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் எனக்கு கிடச்சிச்சு. ஆனால் இப்போ கடையில் இருக்குது அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.